டோல் ஓப்பன் பண்ணாதீங்க, ரிப்போர்ட் பண்ணுங்க போலீஸ்க்கு. வண்டி நிப்பாட்ட சொன்னேன்ல,
ஓவர்லோடுன்னு யார் சொன்னது?
இது எப்படி இப்படி ஓட்டிட்டு போவா?
ஓவர்லோடு ஏற்றிட்டு போகாம எப்படி போயிட்டு டெய்லியும் போயிட்டு தானே இது லோடு.
யோசி எப்படி ஓட்டிட்டு போவீங்க? சரி
இந்த ஒரு நாள் தான் லோடு போயிட்டு இருக்கு கம்பெனிக்கு.
சரி ரைட்டு. வண்டி நீ நான் வந்து ரிப்போர்ட் பண்ணுறேன், நீ பார்த்துக்க. போலீஸ் கூப்பிடுங்க தம்பி, போலீஸ் வர சொல்லுங்க, போலீஸ் ரிப்போர்ட் பண்ணுங்க,
போலீஸ்ல அங்கதான் இருக்காங்க.
போலீஸ் ரிப்போர்ட் பண்ணுங்க, வர சொல்லுங்க அவங்கள,
என்னாச்சு? ஓவர்லோடாமா?
வர சொல்லுப்பா. வாப்பா பாப்பா
நான் ஓவர்லோடு நீங்கள் அந்த ரோட்டுக்கு எங்களுக்கு டிராஃபிக் ஆகுதுன்னா அந்த வர முடியும்.
ஓடலாங்க.
ஆ
அவங்க ஏங்க வண்டி அலோவ் பண்ணுறீங்க இந்த மாதிரி வர்ற வண்டியா?
ஏன் எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது.
ஆக்சிடென்ட்டு
நான் ஓவர்லோடு அந்த மாதிரி எங்களுக்கு கிடையாது.
ரைட்டு. அப்புறம் போலீஸ் இருக்காங்கல்ல, வர சொல்லியிருக்கு.
ஆ பின்னாடி அங்கே நீங்கள் அந்த ரோட்டு பார்த்துங்க முன்னாடி இப்போ சைடு அதான் ஓரம்
ஒரே நிமிஷம் இருங்க, போலீஸ் வரட்டு வருங்க.
ஓப்பன் பண்ணாதீங்க,
விட்டுக்காங்க.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
எங்களுக்கு டிராஃபிக் ஆனால் நீங்கள் அந்தாண்ட ஓரம் விட்டுக்காங்க போகணும்.
வண்டி போடுங்க, வண்டி போ வண்டி போய் அங்கே நிறுத்தணும், போயிடாருங்க,
இல்ல அவர் போயிருவாருங்க.
உங்களுக்கு பிரச்சனை நீங்கள் அந்தாண்ட பப்ளிக் ப்ராப்ளம் சார், பப்ளிக்
நிறுத்துங்க வண்டியா. பப்ளிக் ப்ராப்ளம் நிறுத்த சொல்லுப்பா வண்டியா. வாடகைங்க வண்டி ஓரம் ஓட்டுனீங்கன்னா வம்பாவும். சார் சார் வண்டி சார் வண்டி ஓவர்லோடு வண்டி ஓவர்லோடு போட்டு போகிறாங்க,
வர வர ஒரு நிமிஷம் இருப்பா. உங்களுக்கு என்ன வேணும்ப்பா?
அப்பா தான் சார் கூப்பிடுறாங்க.
சரி ரைட்டு, எதுக்கு கூப்பிடுறீங்க?
வண்டி ஓவர்லோட் போட்டு போகிறாங்க சார்.
சரிங்க.
ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்குது.
ஏங்க ஒரு சில ஆக்சிடென்ட்னா நான் கேஸ் போட்டுருக்கீங்க, போங்க பார்த்துட்டு போங்க.
ஆக்சிடென்ட் ஆனால் கேஸ் போட்டுக்கிறீங்களா
ஆமாம், வேற பண்ண முடியும். ஆனால் ஒரு சுமடி போட முடியும். நம்ம ஆக்சிடென்ட் கேஸ் சுமடி போட முடியும். இது வந்து வெயிட்லெஸ்ஸு, பள்ளி பள்ளி பேப்பர் மில்லு போடுறது ஒரு சார்.
சார்? பேப்பர் மில்லுக்கு போகிறது இவ்வளோ ஹெவியாக லோடு ஏற்றிட்டு போகிறாங்க.
ஆமாம், வெயிட்லெஸ்ஸு.
இங்கே பாருங்கள் எப்படி வெளியில் வந்திருக்கு பாருங்கள்.
ஏங்க அதாங்க. சரிங்க,
பக்கத்தில் பயணம் பண்ணுறவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குமா அது?
பையனை பார்த்து தான் ஒரு ரோட்டில் நம்ம இடத்த மாதிரி போகணுங்க.
சார் இது பிடுங்கிட்டு விழுந்ததுன்னா யாருங்க சார் ஆபத்து?
ஏங்க ஒரு சிலங்க, ஒரு சிலர் உழு அவனு கற்பனை தேவையில்லை. உளுந்தா நாங்கள் கேஸ் போட்டுருவோம். போதுங்களா?
கற்பனை பண்ணுறது இல்லைங்க சார்.
போங்க போங்க. இது பாருங்க, வெயிட்லெஸ்ஸு பேப்பர் மில் போடுறது ஆச்சா. பேப்பர் டெய்லி இது மாதிரி ஒரு நூற்றுக்கணக்கான வண்டி போகுது. எல்லாத்தையும் இது பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு ஆக்சிடென்ட் கூட கூட போதில்லை நம்ம, புரியுதுங்களா?
ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் பார்ப்பீங்க
ஏங்க என்ன பண்ணுங்க நீங்கள் சொல்லுங்க. இப்போ
சார். இது வண்டி வந்து ஃபைன் போட்டு லோடை டிஸ்போ டிஸ்போஸ் பண்ண சொல்லுங்கள், ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி.
அங்கே போய் தான் இது பண்ணுவாங்க. நீங்கள் சொல்லுங்களா? இப்போ கேமரா
இங்கே பண்ணணுங்க சார். அவங்க இங்கே நிறுத்தி இப்படி லோடு போட்டு போகிறதுனால தான் ஆக்சிடென்ட்டே ஆகுது.
எதுக்கு இப்போ கேமரா பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் அங்கேருந்தே ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறேன் நான்.
இது சரியில்லை. ஒரு நாடுங்களா ஏங்க ஒரு சரிங்க சரி வாங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க வாங்க.
எது சரியில்லைங்க சார்?
டேய் இறங்கடா, கம்ப்ளைண்ட் கொடுங்க வாங்க.
கம்ப்ளைண்ட் இப்போ நான் கொடுக்குற ஓரல் கம்ப்ளைண்ட் தான் சார்.
ஏங்க நீங்கள் கொடுங்க வாங்க, வாங்க வாங்க, ரெக்கார்டை வாங்க வாங்க, இங்கே ஜீப்பு வாங்க வாங்க.
ஆ, என்னன்னு கொடுக்கணும்? எங்கே வர சொல்லுங்கள். சரி வாங்க, வர சொல்லுங்கள் அவங்கள வாங்க.
டேய் இறங்கி வா வா, டேய் இறங்கிடா வாங்க.
அஃபண்டர் இறக்கிட்டு இறக்குங்க முதல்ல.
இதெல்லாம் கூடாது, ஓவர் சொல்லிட்டு நான்.
என்னங்க சார், எது ஓவருங்க சார்?
போலீஸ் தமிழ் கம்ப்ளைண்ட் எதுக்கு ரெக்கார்ட் பண்ணுறீங்க இப்போ?
சார் ரெக்கார்ட் பண்ணால் என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஏங்க ஒரு சரிங்க, தேவை பேசாதீங்க பாருங்க. போலீஸ் ரெக்கார்ட் பண்ண நீங்கள் யாரு?
பில்லு கொடுக்குவா?
நான் தேசிய
என்ன
ஏங்க இருக்கட்டுங்க
சீர்திருத்த இயக்கத்தில் இருக்கிறேங்க. நான்
அண்ணா?
இருக்கட்டுங்க.
ரெக்கார்ட் பண்ணக்கூடாதுன்னு ரெக்கார்ட் பண்ணக்கூடாதுன்னு என்னங்க இருக்குது?
ஏங்க ஒரு சரிங்க, யா ஏங்க ஏங்க ஒரு சரிங்க.
ஆ,
நீங்கள் வந்து நம்ம ஒரு கான்வர்சேஷன் எப்படி ரெக்கார்ட் பண்ணலாம்? நீங்கள்
ரெக்கார்ட் பண்ணக்கூடாதுன்னு எங்கே சார் இருக்குது?
யார் பர்மிஷன் கொடுத்தாங்க உங்களுக்கு?
யாருக்கு பர்மிஷன் கொடுக்கணுங்க?
இதெல்லாம் சரியில்லை.
நீங்கள் ரோட்டில் இருக்கிறீங்க, நானும் ரோட்டில் இருக்கிறேன்.
ஏங்க ஒரு சரிங்க, ஏங்க ஒரு சரிங்க, ஏ எதுங்க?
நீங்கள் பப்ளிக் டியூட்டி தான் பார்க்குறீங்க, பப்ளிக் டியூட்டி தான் பார்க்குறீங்க
சரி ஒரு சரிங்க, நீங்கள் சொல்லிட்டீங்க பார்க்குறேன். இது டெய்லி நூற்றுக்கணக்கான வண்டி போக சொல்கிறேன், எதுக்கு ரெக்கார்ட் பண்ணுறீங்க இப்போ?
சார். டே இங்கே பாருங்கள் சார், என் கண்ணில் படுறத நான் ரிப்போர்ட் பண்ண வேண்டியது என்னோடய பொறுப்பு. நீங்கள் ரிப்போர்ட் வந்ததுன்னா ஆக்ஷன் எடுக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு.
நான் பார்த்து விடுங்க. சரி நிறுத்த வண்டியை ஆஃப் பண்ணுறோம், ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, கேஸ் போட்டுக்கிறோம் போ. ஆஃப் பண்ணுறேன் வண்டியை.